அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு எண்பத்தி மூணு வயது பாட்டி படுக்கையில் படுத்துக்கிட்டாங்க. தனது எண்பத்தேழு வயதான கணவர்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தேன், கேரேஜ் லைட்டு அணைக்கலை, நீங்கள் போய் கேரேஜ் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வாங்க. முதியவர் மிகவும் சிரமப்பட்டு படுக்கையில் இருந்து எழுந்து ஜன்னலை திறந்து பார்த்தாரு. ஐந்தாறு திருடர்கள் தனது கேரேஜ் கதவை உடைக்க முயற்சிப்பதை பார்த்துட்டாரு. பெரியவர் அங்கிருந்து அருகில் உள்ள காவல் நிலையத்தை ஃபோனில் அழைத்தார். ஹலோ, எனது முகவரியை எழுதிக்குங்க. வீட்டில் நாங்கள் இரண்டு வயதான கணவன் மனைவி மட்டுமே இருக்கிறோம். இப்போது ஐந்து அல்லது ஆறு திருடர்கள் வந்து எங்கள் கேரேஜ் கதவை உடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு போலீஸ் குழுவை சீக்கிரமாக அனுப்புங்க அப்படின்னு சொன்னார். மறுபக்கத்தில் இருந்த காவல் அதிகாரியின் குரல் வந்துச்சு. உங்கள் முகவரியை குறித்து வச்சுக்கிட்டோம். எங்கள்கிட்ட தற்போது வந்து காவலர்கள் யாரும் இல்லை. நாங்கள் ஒரு போலீஸ் டீமுடன் தொடர்பு கொண்டவுடன் அவர்களை வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு பெரியவர் வந்து ஏமாற்றம் அடைஞ்சிட்டாரு. ஐயோ, என்னடா இது, போலீஸு யாரும் இல்லைன்னு சொல்கிறாங்களே, இப்போ எப்படா நம்ம இதெல்லாம் சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் வந்து பயத்தில் நடுங்கிறாரு. ஆனால் மறுபுறம் வந்து அந்த கேரேஜின் பூட்டை வந்து உடைக்கும் பணியில் அந்த திருடர்கள் வந்து ரொம்பவும் வந்து வேகமாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. டம்மு டம்முன்னு உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இரண்டு நிமிடங்களுக்கு பிறகு அந்த பெரியவர் மீண்டும் அந்த காவல் நிலையத்தை வந்து அழைச்சார். ஐயா, இப்போது யாரையும் அனுப்ப வேண்டியதில்லை, அந்த ஐந்து திருடர்களையும் நான் வந்து சுட்டு கொன்னுட்டேன், இதுக்கப்புறம் நீங்கள் வந்து வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நிதானமாக சொன்னார். சொல்லிட்டு வந்து ஃபோனை கட் பண்ணிட்டார். உடனே அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரே பரபரப்பாயிடுச்சு. என்னடா இது, ஐந்து வந்து ஐந்து டெட் பாடியே வந்து விழுந்துருச்சா, அந்த பெரியவர் வந்து சுட்டு கொன்னுட்டாரா? உடனே வந்து அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து ஒரு போலீஸ் குழு, ஒரு ஹெலிகாப்டரு, ஒரு துணை மருத்துவர், மூணு டாக்டர்கள் மற்றும் இரண்டு ஆம்புலன்ஸுகளுடன் அந்த முதியோரின் வீட்டை வந்து அடைஞ்சிட்டாங்க. வந்து அறக்க பறக்க தேடுறாங்க, எங்கடா டெட் பாடியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அந்த டெட் பாடியை காணோம். அங்கே அந்த ஐந்து திருடர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அந்த திருடர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அவங்கள வந்து அந்த போலீஸ் வந்து கைது செஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த போலீஸ் வந்து என்னடா அது, இந்த வயசானவர் வந்து அஞ்சு பேர்த்த கொன்னுட்டா அப்படின்னு சொன்னார், ஒருத்தர் கூட காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்க்குறாங்க. பின்னர் அந்த போலீஸ் குழுவின் தலைவர் வந்து அந்த பெரியவரை வந்து போய் கிட்ட நின்றுட்டு கேட்டார், நீங்கள் அந்த ஐந்து திருடர்களையும் வந்து சுட்டு கொன்னதாக வந்து சொன்னீங்களே, ஆனால் நாங்கள் அவர்களை வந்து உயிரோடு தானே பிடிச்சிருக்கோம், வேறு அஞ்சு பேரை நீங்கள் சுட்டு கொன்னுட்டீங்களா, அது அவங்க எங்கே கிடக்குறாங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அதுக்கு அந்த பெரியவர் வந்து சும்மா அப்படியே கெத்தாக பதில் சொன்னார். முதியவர் வந்து பதில் அளித்தது என்னன்னா, நீங்கள் கூட தான் சொன்னீங்க போலீஸ் டீம் எதுவும் இல்லை என்று, இப்போ எப்படி திடீர்னு இவ்வளோ வந்து போலீஸோட வந்து டாக்டரோட வந்து ஹெலிகாப்டரில் வந்து இறங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். உடனே அந்த போலீஸ் வந்து வாயடிச்சு போய் நின்ட்டார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மூத்த குடிமக்களை குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஒரு விஷயத்தை செய்யும் செய்யணும்னு நினச்சிட்டாங்கன்னா அந்த விஷயம் வந்து நடக்கலைன்னா அது நடக்கிற மாதிரி ஒரு சிறு வந்து பொய் சொல்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்றத தான் இந்த ஒரு கதை வந்து சுட்டி காட்டுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.